இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
தங்கள் மனைவியரை நெருங்குவதில்லை என்று சபதம் செய்து விலகி இருப்பவர்களுக்கு நான்கு மாதம் தவணையுண்டு. எனவே அதற்குள் தங்கள் மனைவியரிடம் அவர்கள் திரும்பிவிட்டால் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனும் கருணையுடையவனுமாக இருக்கின்றான். அப்போ இது வந்து என்ன அப்படின்னா, இது ஒரு சத்தியம். மனைவி வந்து பொண்டாட்டி வந்து பிரிஞ்சிருக்கிறது, அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டுறது, சண்டை போட்டு ரெண்டு பேரும் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, பேசிக்கிறது இல்லை. எவ்வளோ நாள் பேசிக்கிறது இல்லை, விட்டுருவான் அப்படியே. ரெண்டு வருஷமாக பேசிக்கிறது இல்லை. புருஷன் வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு, இருக்கானா இல்லையானே தெரியல. இது என்ன கணக்கு அப்படின்னா அல்லாஹ் என்ன சொல்கிறான், உங்கள் இப்படியெல்லாம் இஷ்டத்துக்கு டைம் லிமிட்லாம் போகக்கூடாது. சண்டை போட்டிங்களா நாலு மாதம், நாலு மாதத்தில் ஒன்று டைவர்ஸ் பண்ணுங்க, இல்லைன்னா ஒழுங்காக வந்து சேர்ந்து வாழுங்க. நாலு மாதத்தில் முடிவு எடுத்துடணும். இதுவும் சத்தியம், இதுக்கும் பரிகாரம் இருக்குது. முடிவு எடுத்துருன்னு நல்லா தானே சொன்னால் நாலு மாதத்துக்குள்ளே வர சொல்லி, அப்போ நாங்கள் வந்துடலாம் அப்படின்னா இதுவும் சத்தியம் தானே பண்ணுறீங்க. சத்தியம் பண்ணிங்கன்னா அதுக்கு பரிகாரம் இருக்குது. அதுக்கு தான் அல்லாஹ் மறுபடியும் இங்கே சொல்கிற, மன்னிப்பவனாகவும் கருணையுடையவனுமாக இருக்கிறேன். என்னன்னா அதை சொன்னதுக்காக மன்னிப்பு கேட்கணும், பரிகாரம் செய்யணும், அல்லாட்ட திரும்பணும். இப்போ இதில் வந்து வரம்பு மீ இந்த விஷயத்தில் எதை மன்னிக்கிறேன் அப்படின்னா, எப்போவுமே அந்த புருஷன் பொண்டாட்டி சண்டையில் கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் அநியாயம் பண்ணியிருப்பாங்க. ஒன்று இவன் அநியாயமாக கோவப்பட்டு துரத்திருப்பான், இல்லை அநியாயமாக பெண்ணு வந்து கோவப்பட்டு போயிருப்பாங்க. அப்போ இது மறுபடியும் திரும்பும் போது இதெல்லாம் அல்லாட்ட நம்ம மன்னிப்பு கேட்கணும் இல்லை, தப்பு நினைக்கணும், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் அப்படி போயிருக்கக்கூடாது, இல்லை நான் அடித்து விரட்டிருக்கக்கூடாது. இதெல்லாம் நடக்கும்போது அல்லாஹ் என்ன சொல்கிறான், இந்த டைமில் மன்னிப்பு கேளுங்க, யார் மேலே மிஸ்டேக் இருக்கோ மன்னிப்பு கேளுங்க, அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் கருணையுடையவனாகவும் இருக்கிறான். இதெல்லாம் வந்து அல்லாஹ் வந்து பஞ்சாயத்து பண்ணி விட்றான் பாரு. ஏன்னா ஒரு ஃபேமிலி நல்லா இருந்துச்சுன்னா தான் உலகம் நல்லா இருக்கும். பல ஃபேமிலிகள் சேர்ந்தது தான் ஒரு ஊர். இப்போ நமக்கு ஈரோட்டில் எத்தனை பேர் இருக்கோம்னா பத்து லட்சம் பேர், பத்து லட்சம் பேர் இல்லை, ஒரு லட்சம் குடும்பம் இருக்குன்னு அர்த்தம், ரெண்டு லட்சம் குடும்பம் இருக்குன்னு அர்த்தம். அதுதான் கணக்கு. ரெண்டு லட்சம் வீடு இருந்துச்சுன்னா பத்து லட்சம் பேர் இருப்போம். ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருப்பான், ஆறு பேர் ஆவரேஜாக கணக்கு போட்டோம்னா அஞ்சு பேர். இந்த அஞ்சு பேர் ஒரு கும்பல், இந்த அஞ்சு பேர் ஒரு கும்பல், இந்த கும்பல் கும்பல் நல்லா இருந்துச்சுன்னா போதும். அப்போ இந்த கும்பலுக்குள்ள சண்டையே வரக்கூடாது. இந்த கும்பல் நிம்மதியாக இருந்துச்சுன்னா அந்த ஈரோடே நிம்மதியாக இருக்கும். இதுங்களுக்குள்ள பஞ்சாயத்து அப்படின்னா ஈரோடு ஊரே நாறி போயிடும். அதே மாதிரி இவங்க அப்பா அம்மா அந்த வீடு அமைதியாக இல்லைன்னா அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைகளும் நல்லவங்களா இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய அந்த மனசில் நிம்மதியாக இருக்காது, அவங்களோட கொடூர மனப்பான்மை வளர்ந்துகிட்டே இருக்கும். நாளைக்கு அவங்க வந்து ஒரு ஆஃபீஸராகவோ இல்லை ஒரு ஒரு ஒர்க்கராகவோ போனாங்கன்னா அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, சிடுசிடுன்ட்டே இருப்பாங்க.
எங்கே போனாலும் அவங்களுக்கு கோபம் வந்துகிட்டே இருக்கும், சுடி சுடுன்ட்டே இருப்பாங்க. அந்த நிம்மதி இல்லாத வீட்டில் இருக்கிற குழந்தைங்க இதெல்லாம் இருக்கும். அதனால் எல்லாம் என்ன பண்ணுறான், எல்லாத்தையுமே இங்கே ஃபிக்ஸ் பண்ணுறான். புருஷன் பொண்டாட்டி ரொம்ப லாங் பீரியடு பிரிஞ்சிருந்தாங்கன்னா அந்த வீட்டில் நிம்மதி இருக்காது. ஃபிக்ஸ் பண்ணிட்டான் பார்த்தியா, நாலு மாதம் அவ்வளோதான். இப்போ நாலு மாதத்துல அவன் வரல, கேட்டால் என்னங்கிறான், நான் வரணும்னு அவசியம் இல்லை, ஆனால் அவள் வேற யாரையும் கல்யாணம் பண்ணக்கூடாது, நான் அதுக்கு பர்மிஷன் தர மாட்டேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேராக ஜமாத்துக்கு போய் இந்த ஆயத்தை காமிச்சு, பாருங்க நாலு மாதம் ஆச்சுங்க, அவன் வரமாட்டேங்கிறான், நீங்கள் வந்து பார்த்து முடிச்சு விடுங்க அப்படின்னா ஜமாத்து முடிச்சு கொடுக்கணும். இன்றைக்கி யாருக்கும் அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கிற மாதிரி தெரியல. இவங்களுக்கு குரானுக்கு வந்து அந்த அளவுக்கு அறிவு இல்லை, ஒன்றும் இல்லை. இன்றைக்கி எல்லாமே நாசமாக போச்சு. இன்றைக்கி முஸ்லீம்களுடைய அந்த ஜமாத்துகளும் எப்படி இருக்காங்க, குரான் படியெல்லாம் பார்க்கறதில்ல, அவங்க இது பண்ணுறாங்க. ஒரு இதில் பார்க்க போனால் இன்றைக்கி ஒரு நல்லதும் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு, இந்த போலீஸு இந்த கேஸு எல்லாம் போய் என்னாச்சு, ஆல்ரெடி முஸ்லீம்களுடைய பேர் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. முத்தலாக் பிரச்சனை அது இது வரப்போய் இப்போ இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஜமாத்துக்கு பயப்படுது. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப அநியாயம் பண்ணாங்க. இப்போ என்ன ஆகி போச்சு, ஓவராக ஆண்களுக்கு அநியாயம் பண்ணுறாங்க. மாறிட்டாங்க, திருந்திட்டாங்க. என்னாச்சு, இப்போல்லாம் இப்போல்லாம் முன்ன மாதிரி இல்லை, இப்போல்லாம் நாங்கள் பெண்களுக்கு அநியாயம் பண்ணுறதில்ல, இப்போ ஆம்பளைங்களுக்கு அநியாயம் பண்ணுறதுன்னு சொல்லி அந்த அளவுக்கு உல்டாவாக போயிட்டாங்க. ஆனால் பேலன்ஸ் பண்ணுறதுல இத்தனைக்கு இவங்க ரொம்ப மண்டை உடைக்க வேண்டியதில்லை, குரானில் தான் இருக்குது இந்த சட்டங்கள்லாம். இதுவும் தெரியாது. புருஷன் போய் உட்காந்துட்டு ரெண்டு வருஷமாக வரலைன்னா என்ன பண்ணுவாங்க, அவனை போட்டு கெஞ்சிட்டே இருப்பாங்க, வா வா வா. அவன் என்னம்பா, வரமாட்டான் போ அப்படின்னு, அவன் வீட்டுக்கே வரமாட்டான். கேட்டால் என்னம்பா, அவ்வளோ உட்காந்துட்டு இருப்பான். அப்போ நாளைக்கு இன்னைக்கு ஏதாவது சொத்து பிரச்சனை அது இதுன்னா வருவான். அப்போ இதெல்லாம் அல்லாஹ் வந்து கரெக்ட் பண்ணுறான். நாலு மாதம் டைம், அதுக்குள்ளே நீ சண்டை என்னன்னு நீ சொல்லி ஆகணும். சேர்ந்து வாழ்றியா, தனியாக போறியா, தஃபா வரியா, போய்க்கோ, பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்கள் தலாக் சொல்வதென்று தீர்மானித்து விட்டால் அல்லாஹ் எல்லாவற்றையும் செவியொருவனாகவும் நன்கறிபவனாகவும் இருக்கிறான் என்பதை அவர்கள் நினைவு கொள்ளட்டும். இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், அப்படி தலாக் செய்யறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, அதாவது பிரிஞ்சு தான் போறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, போங்க அப்படிங்கிறான். தலாக் சொல்லப்பட்ட பெண்கள் மூன்று மாதவிடாய்கள் ஆகும் வரை தாமாகவே பொறு பொறுத்திருக்க வேண்டும். தலாக்கு கொடுத்ததுக்கப்புறம் முறைப்படி நாலு மாதம் ஆச்சு, நாலு மாசத்துல அவன் ஒரு முடிவு எடுத்துட்டான். என்ன முடிவு, பிரிஞ்சிடுறோம் அப்படின்ட்டான். பிரிஞ்சிடலாம் அப்படின்னா என்ன ஆயிடுச்சு, பிரிஞ்சிருச்சு. பிரிஞ்சதுக்கப்புறம் மூணு மாதம் டைம், மூணு மாதம் வரைக்கும் இந்த பொண்ணு என்ன பண்ணக்கூடாது, வேற யாரையும் கல்யாணம் பண்ணக்கூடாது. மூணு மாதம் வரைக்கும் அவங்களுடைய அந்த பீரியடு. ஏன்னா அதுக்குள்ளே மனசு மாறலாம், அந்த டைம் பீரியடு. இப்போ கூட இவன் சொன்னான்ல, இதா இதா பிரச்சனை அப்படி ஆச்சு, இந்த பு புர்காவை என்ன அது படம், புர்கா படத்தில் வந்து இதா வந்து பிரச்சனையாச்சு அப்படின்னா நாலு மாதம் இந்த பெண்ணு எங்கேயும் அடுத்த கல்யாணம் பண்ணக்கூடாதா அப்படின்னா நாலு மாசத்துல அப்படி எங்கே ஊருக்குள்ளே எத்தனை கல்யாணம்டா நடந்திருக்குது. நாலு மாதங்கிறது ஷார்ட் டைம் பீரியட், அது அது இருக்கிறதுல குறுகலே பீரியடு. ஒரு பொண்ணு வந்து ஒரு கல்யாணம் வந்து பண்ணுறதுக்கு மறுபடியும் ஆறு மாதம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் ஆயிரும். இப்போ அதுவும் எல்லாம் என்னங்கிறா, இந்த மூணு மாதம் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ளே மறுபடியும் அவங்களே மனசு திருந்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவங்க அறிவுரை சொல்லுவாங்க நிறைய. அந்த மாதிரி பார்க்குறோம்ல, பிரிஞ்சு வாழவே மாட்டோம்னு சண்டை போட்டு போனவங்க கூட அது போய் இருக்கும்போது சூழ்நிலை மாறும்போது வர்ற சொந்தக்காரங்கெல்லாம் டொக்கு டொக்குன்னு ஒன்று வைக்கும்போது என்ன ஆகும், வர்றவங்கெல்லாம் திட்ட ஆரம்பிச்சிருவான். என்ன நினச்சிவாங்க, எங்கள் மாமா பார்த்துக்குவார், என்னை ராணி மாதிரி பார்த்துக்குவார், எங்கள் சித்தப்பா பார்த்துக்குவாருமா. குடும்பமாக சேர்ந்து இருக்கிற வரைக்கும் அவங்கெல்லாம் தாங்குவாங்க. தனியாக வந்து இங்கே வாழை வெட்டியாக உட்காந்துட்டு இருக்கிற அப்படின்னா அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ என்ன, என்னடா நேற்று வரைக்கும் மதித்து பேசிகிட்டு இருந்த மாமா இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு உடனே மாற ஆரம்பிச்சிடும். அதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போக ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அதுக்கு வந்து அல்லாஹ் சொல்கிறான், தலாக் சொல்லப்பட்ட பெண்கள் மூன்று மாதவிடாய் கால ஆகும் வரை தாமாகவே பொறுத்து இருக்க வேண்டும். மூணு மாதம் டைம். தங்களுடைய கருவறைகளில் அல்லாஹ் எதையேனும் படைத்திருப்பானேயானால் அதை மறைப்பது அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்டதல்ல. அல்லாவின் மீதும் இறுதி தீர்ப்பு நாளின் மீதும் அவர்கள் நம்பிக்கை கொண்டவராக இருந்தால் ஒருபோதும் அவர்கள் இவ்வாறு செய்யக்கூடாது. இப்போ மூணு மாதம் கழித்து வேற ஆளை கல்யாணம் பண்ணணும்னு ஆயிருச்சா? ஆனால் அந்த டைமில் கர்ப்பம் ஆகியிருந்தாங்கன்னா, கர்ப்பம் வயிற்றுல குழந்தை இருக்குது அப்படின்னா அதை மறைச்சிட்டு கல்யாணம் பண்ணக்கூடாது. ஏன்னா கர்ப்பமாக இருந்தாங்கன்னா அந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் கல்யாணம் பண்ணக்கூடாது. அதனால் என்ன பண்ணுவோம், ஓ குழந்தை பிறக்கிறது இன்னும் ஆறு மாதம் எக்ஸ்ட்ரா ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, எ எனக்கு மட்டும்தானே தெரியும் குழந்தை பிறக்கலன்ட்டு, பிறந்த குழந்தை இருக்குன்ட்டு. அப்போ நம்ம வந்துட்டு சொல்லிட்டு நம்ம எப்படி ஏமாற்றிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா நாளைக்கு அது வேறு பிரச்சனை வரும். அதெல்லாம் உலகம் என்ன வரும், நாளைக்கு புதுசாக கல்யாணம் பண்ணோம் அது என் குழந்தை இல்லைம்மா. இப்போ அந்த குழந்தை வந்து பந்தாடிட்டு இருப்பான், இவன் கொண்டு போய் அவன் வீட்டில் போட்டு வந்துடுவான், அவன் போய் இந்த வீட்டில் போட்டு வந்துடுவான். இந்த சண்டையெல்லாம் நடக்கும். அல்லாஹ் ஒவ்வொரு சட்டமும் சொல்கிறான்னா எவ்வளோ கிரிட்டிக்கலாக அல்லாஹ் யோசிச்சு சொல்கிறான்னு பாரு. இதுலேருந்து அல்லாவுடைய அந்த அல்லாவுடைய அந்த ஹிக்மத்தும் நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். அல்லாவுடைய அந்த நாலேஜ் எப்படி இருக்குது, எவ்வளோ தூரம் நம்மளை பற்றி கேர் பண்ணுறான், எவ்வளோ அக்யூரேட்டாக எந்தெந்த ஆங்கிளில் பிரச்சனை வரும் எல்லா ஆங்கிளும் கர கவர் பண்ணிட்டான். இது வந்து எல்லாம் என்ன பண்ணிட்டான், குரான்லேயே கவர் பண்ணிட்டான். இதுதான் பெரிய பியூட்டி. இதில் அவர்களின் கணவர்கள் முன்னிருந்த உறவை சரிப்படுத்த கொள்ள விரும்பினால் இத்தவணைக்குள் அவர்களை மீண்டும் மனைவியாக்கி கொள்ள அவர்களுக்கு முழு உரிமை உள்ளது. அப்போ பழைய கணவன் மன்னிப்பு கேட்டு வாழ்றேன்னு சொல்லிட்டா மோஸ்ட்லி அந்த பொண்ணு என்ன பண்ணும், கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் பழைய கணவன்கிட்ட போய் சேரணும். ஏன்னா உரிமை அல்லாஹ் கொடுத்துருக்கான். இந்த கணவனுக்கு என்ன பண்ணியிருக்கான், எக்ஸ்ட்ரா உரிமை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அதே சமயம் கணவன் வந்து ஆள் சரியில்லைன்னு வச்சுக்கோ, அது சூழ்நிலை முடிவு பண்ணும். அவன் கொலை பண்ணுறதுக்கு கூப்பிட்டு போகிறான், அவன் ஒன்னா நம்பர் தெல்லவாரி, ஏற்கனவே கழுத்தில் கத்தி வச்சிட்டான், ஏற்கனவே மண்டை அடித்து உடச்சிட்டான், ரொம்ப டேஞ்சரு. இனி வந்து அவனை நம்பி அவன் கூட்டு கூப்பிட்டு போனால் பொண்ணு திரும்பி வராது, பொண்ணு பயப்படுது, போகவே மாட்டேங்குது. அப்படிங்கும்போது நாம் என்ன பண்ணலாம், சரி உரிமை இருக்குது குரான் சொல்லிச்சுன்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடக்கூடாது. அந்த இடத்துலையும் அல்லாஹ் என்ன சொல்கிறான், இல்லை பார்த்து சூதானமாக நடந்துக்குங்க, விடுறதா இருந்தால் விடுங்க, ஆனால் உரிமை இருக்குது. அவன் வந்து கேட்டால் அனுப்பக்கூடாதுன்னு, நீ தான் தலாக் சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டே இல்லை இப்போ என்ன அப்படின்னு அவனை மிரட்டக்கூடாது. ஏன்னா அவன் திருந்தி வந்திருக்கான்ல, வந்திருக்கும் போது அவன் கேட்குறான்ல அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், உரிமை இருக்குது. தலாக் சொன்னதுக்கு அப்புறமும் அந்த மூணு மாதம் டைம் பீரியடுக்குள்ள அறி உரிமை இருக்குது, கிளைம் பண்ணாங்கன்னா அனுப்பி விட்டுருங்க அப்படிங்கிறான். பொதுவான நியதிப்படி பெண்களுக்கு கடமைகள் இருப்பது போல் சில உரிமைகளும் உள்ளன. மேலும் ஆண்களுக்கு பெண்களை விட ஒரு படி உயர்வு உண்டு. இன்னும் அல்லாஹ் அனைவர் மீதும் பேராற்றலுடையவன், நுண்ணறிவுடையவனுமாக இருக்கிறான். இப்போ இந்த இடத்துல ஆண் பெண் பேலன்ஸ் இருக்குல்ல, அதோடைய ரேஷியோ எவ்வளோன்னு நல்லா சொல்கிறான். ஆணும் பெண்ணும் சமமா? சமம் இல்லையா? ஒரே வயிற்றுல தான் ஆண் குழந்தையும் குடியிருக்குது, உங்கள் அம்மா வயிற்றுல தான் நீயும் இருந்த, ஹாஜுவும் இருக்கா. அப்போ வெளியே வரும்போது அது எப்படி ரெண்டும் சமம் இல்லாமல் போயிடும்? சமமா சமம் இல்லையா? ஒரு உயிரா சமம், புரியுதா? ஆனால் அந்தஸ்தில் சமம் கிடையாது, புரியுதா? ஏன்னா இந்த உலகம்ங்கிறது ஒரு நிர்வாகம், ஃபேமிலிங்கிறதும் ஒரு நிர்வாகம். எந்த ஒரு நிர்வாகத்தில் இருந்தாலும் நிர்வாகத்துடைய ஹெட்டு எத்தனை பேர் இருப்பான்? ஒன்று தான் இருக்கும். எந்த நிர்வாகத்தில் எடுத்தினாலும் ஒரு டீமுக்கு எத்தனை கேப்டன் இருக்கான்? ஒன்று. ஒரு பைலட் எத்தனை இருப்பான்? ஒன்று. கோ பைலட் என்ன இருப்பான்? ஆனால் ஃபஸ்ட் மெயின் பைலட்டு ஒன்று தான். எந்த ஒரு நிர்வாகம் இருந்தாலும் சரி ஒன்று தான் இருப்பான். ஒரு பிரதமர் எத்தனை பேர் இருக்காரு? ஒன்று. முதலமைச்சர் எத்தனை இருக்கிறார்? ஒன்று. அமைச்சர் முப்பத்தஞ்சு பேர் இருக்காங்க, டிபார்ட்மெண்ட்டுடைய அமைச்சர். ஆனால் முதலமைச்சர் யார்? பெரிய முடிவு எடுக்கிறது யார்? ஒரு ஆள் தான். அப்போ குடும்பத்தில் ஹெட்டு யாராவது ஒரு ஆளை தான் ஆக்க முடியும். ஒன்று ஆணை ஆக்க முடியும், பெண்ணை ஆக்க முடியும். இப்போ படைச்ச அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஆணு தான் குடும்பத்துடைய ஹெட்டுங்க, புரியுதா? இதில் நிறைய ரேர் கேஸும் இருக்குது, விதி விலக்கும் இருக்குது. சில ஆண் ஒழுங்கமாக இருக்க மாட்டான், அதெல்லாம் தனி, விதி விலக்கெல்லாம் தனி. பொதுவாக அல்லாவுடைய ப்ராடக்டில் எடுத்தோம்னா ஆண்கள் உயர்ந்த ப்ராடக்ட், பெண்கள் அவங்களுக்கு கீழே வரக்கூடிய ப்ராடக்ட். ஆனால் சொர்க்கம் எல்லாருக்கும் உண்டு, புரியுதா? சொர்க்கத்தில் போகும்போது அவங்க அவங்க அங்கே ஸ்ட்ரக்சர் மாறிடும், புரியுதா? அதனால் நம்ம போட்டு அழட்டிக்கூடாது. நான் ஏன் ஆம்பளையாக பிறந்தேன், நான் ஏன் பொம்பளையாக பிறந்தேன், அதெல்லாம் கிடையாது. கொடுத்த வேலையை செஞ்சால் போதும். பெண்களுக்கு எல்லாம் என்ன பண்ணிட்டான், என்ன சொல்கிறான் இந்த இடத்துல? பெண்களுக்கு கடமைகள் இருப்பது போல் சில உரிமைகள் உள்ளன. இந்த ஆயத்துக்கு நிறைய பேர் என்ன, நிறைய பேர் விளக்கம் இந்த மொழிபெயர்ப்பு இருக்குல்ல, வேற மாதிரியும் மொழிபெயர்க்கிறாங்க. ஆண்களுக்கு உரிமைகள் உள்ளது போல் பெண்களுக்கும் உரிமைகள் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு குரான்ல மொழிபெயர்க்கிறாங்க. ஆனால் அந்த மொழிபெயர்ப்பு தவறுன்னு சொல்லி இஸ்ரார் அகமது சொல்றாரு. அதுக்கு சில காரணமான அந்த கிராமரில் எப்படி அந்த வார்த்தை வந்திருக்கு, அதில் எப்படி வரணும் அப்படின்னா இந்த மீனிங் தான் சரின்னு சொல்லி சொல்கிறாரு. அது நம்ம ரிசர்ச் பண்ணி பார்த்ததால இந்த மீனிங் தான் கரெக்டுன்னு புரியுது. இப்போ அதை எடுத்து உங்களுக்கு விளக்கணும்னு வச்சுக்கோ, இங்கே தூக்கி போயிடுவீங்க, புரியுதா? அது வந்து நம்ம ஆண்களுக்கு தனியாக கிளாஸ் நடத்துகிறோம்ல, அதில் வந்து இந்த கிளாஸை எடுத்து டீட்டெயிலாக என்ன மீனிங்கில் வருதுங்கிறது புரியும். மேலோட்டமாக உங்களுக்கு அப்படியே சொல்லிடுறேன். பெண்களுக்கு கடமைகளும் இருக்குது, உரிமைகளும் இருக்குது. அப்போ ஆண்களுக்கு கடமைகளை பற்றி இங்கே பேசலையே, ஆண்களுடைய கடமை லிஸ்ட்டு ஏகப்பட்டது.
அந்த பனு இஸ்ராயல்களை பற்றி எல்லாம் பேசுகிறான்ல, வேதத்தை பிடிங்க, ஜுல்ம ஒளிங்க, ஊருக்குள்ளே அநியாயம் நடக்கக்கூடாது, இதெல்லாம் நம்மளை பார்த்து கேட்பான். ஊரில் ஏன் அநியாயம் நடந்துட்டு இருந்து நீங்கள் என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க? புரியுதா? அப்போ ஊரில் இருக்கிற எல்லாத்துக்கும் நாம் பதில் சொல்லி ஆகணும். இவங்க சும்மா வீட்டுக்குள்ளே நடக்கிறதுக்கு மட்டும் பதில் சொன்னால் போதும். ஆனால் இவங்க நினச்சிக்கிறது என்ன, இப்போ இன்னைக்கு சைத்தான் வந்து இவங்களை என்ன சொல்லி விட்றான், ஏதோ பெண்கள் வந்து மிகப்பெரிய அது வீட்டுக்குள்ளே அடைச்சி வைக்கிறாங்க, அவங்களை ஒடுக்கி வைக்கிறாங்க, அப்படி இப்படிங்கிறான். அது இல்லை, புரியுதா? அது சைத்தானுடைய அந்த டெக்னிக்ஸை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், மேலும் ஆண்களுக்கு பெண்களை விட ஒரு படி உயர்வு உண்டு. ஆண்களுக்கு என்ன இருக்கு? உயர்வு இருக்கு. அப்போ உயர்வு இருக்குதுன்னா நம்ம என்ன பண்ணணும்? அவங்க கூட போட்டி போடக்கூடாது. இது போட்டி போட்டது யார் போட்டா? ஆதமுக்கு இப்லீஸை விட உயர்வு இருக்கா? பனி இஸ்ராயலுக்கு நபி ஸல்லல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பனி இஸ்ராயல்களோட உயர்வு கொடுத்தானா? இவங்ககிட்ட இருந்து பிடுங்கி கொடுத்தானா? இப்லீஸை ஆதமை பார்த்து பொறாமப்பட்டானா? பனி இஸ்ராயல்கள் ரசூலா பார்த்து பொறாமப்பட்டாங்களா? அது என்ன இவனுக்கு ஆதம் நபிக்கு வந்து ஏன் அல்லாஹ் வந்து கிலாஃபத்து கொடுத்தான், அதுக்கு பொறாமப்பட்டாங்க. பனி இஸ்ராயல்கள் அது என்ன ஒரு இந்த நம்ம இப்ராஹிம் நபியோட இந்த மகனுக்கு போயிருச்சுன்ட்டு. அதே இன்னைக்கு பெண்கள் என்ன பண்ணுறாங்க, அது என்ன ஆண் வந்து சமங்கிறான். இப்போ இன்னைக்கு வந்து நீயா நானால ஒரு புரட்சி பெண் பேசுது, என்ன சொல்லுது? ஆம்பளையை பார்த்து பேசுது. என்ன முப்பதாயிரரூவா சம்பாதிக்கிறியா? நானும் முப்பதாயிரரூவா சம்பாதிக்கிறேன், நீ என் வீட்டுக்கு வா, நீ என் வீட்டில் பாத்திரம் விளக்கு, நீ சமைச்சு போடு, நான் உனக்கு தாலி கட்டுறேங்குது. புரியுதா? இது வந்து இந்த ஜோஸில் பேசுது. வயசு ஒரு இருபத்தஞ்சி இருக்கும், நாற்பத்தஞ்சு வயசில் அவளுக்கு தெரியும் குடும்பம்னா என்ன, அன்புனா என்ன, தேவைன்னா என்ன, அரவணைப்புனா என்ன, ப பராமரிக்கிறதுன்னா என்ன. இவங்கெல்லாம் நாய் மாதிரி செத்துட்டு இருக்காங்க. யார்? வெள்ளைக்காரன். புரியுதா? அங்கெல்லாமே மொத்தமாக நாசமாக போச்சு. எல்லாம் ஒன்று சாராய பாட்டில் இல்லைன்னா அவங்கெல்லாம் சூசைட் பண்ணிட்டு செத்துருவாங்க. அவங்க சாராயத்தில் தான் அவங்க பொழப்பே ஓடுது. சாராயம்ங்கிறது என்ன, இருக்க ரியாலிட்டியை மறந்து அப்படியே கூத்தடிச்சிட்டு இருப்பாங்க. மியூசிக் போட்டுவாங்க, ஜிங் ஜிங் ஜிங்குன்னு டான்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, ஃபுல்லாக சரக்கு அடிப்பாங்க. புரியுதா? வெ வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா அவங்க கொண்டாட்டம் ஆரம்பிச்சிடும். வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் ஜாலி. அவங்களுக்கு வீக்கெண்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாக சரக்கு அடிச்சுட்டு வந்துட்டு ஃபுல்லாக கூத்து அடிச்சுட்டு வருவாங்க. வயசானதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரியும், நாய் மாதிரி சாவாங்க. இன்றைக்கி வந்து அவங்களுடைய அந்த ஃபேமிலி ஸ்ட்ரக்சரே டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு. அங்கே ஆயிடுச்சு இல்லை, நம்மளை பார்த்து அவங்க பொறாமப்படுறாங்க, இவனுங்களும் ஆகணும்னு சொல்லிட்டு கொண்டாந்து இந்தியா மாதிரியான இடங்கள்ல சினிமாவில் விட்டு அந்த நடிகைகளை விட்டு என்ன, நீங்கள் நயன்தாரா வந்து வாடகைக்கு எங்கேயோ வேற ஒரு ஆளை வச்சு குழந்தைய பெற்றுட்டு அந்த குழந்தைய தூக்கி காமிச்சிட்டு என்ன சொல்கிறாங்க, உலகத்தின் சிறந்த தாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருடைய கணவர் வந்து போஸ்டர் போடுற, அப்படி ட்விட்டரில் போடுறாரு, உலகத்தின் சிறந்த தாய். கீழே போய் பார்த்தா கண்ட கண்ட வார்த்தையில் கமெண்ட் போட்டு வச்சுருக்காங்க. ஏன்டா அவன் எவன் வீட்டு குழந்தைய தூக்கிட்டு வந்து வச்சுட்டு உலகத்தின் சிறந்த தாய்ன்னு சொல்லி ஏமாத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன விஷயம்னா, இந்த அளவுக்கு இவங்களுக்கு அந்த ஃபேமிலியுடைய அந்த ஸ்ட்ரக்சர் கெட்டு போய் கிடக்குது. இங்கே அல்லாஹ் வந்து இதை சொல்கிறான், பெண்களுக்கு ஆண்களை விட ஆண்களுக்கு பெண்களை விட ஒரு இது இருக்குது, அதை வந்து நீங்கள் புரிஞ்சுங்க. சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் பேராற்றல் உடையலோன். அல்லாஹ் சொல்கிறான், எனக்கு பயங்கரமான சக்தி இருக்குது, நீங்கள்லாம் கொழுப்பு பண்ணீங்க, மண்டை மேலே ஒரே கொட்டு உங்களால் கொட்டி உங்களை ஆஃப் பண்ண முடியும். யார? பெண்களை. நான் சக்தி இல்லை, ஏதோ நீங்கள் பண்ணுற அதிகாரத்தினால ஏதோ ஆண்களை வந்து நீங்கள் போட்டு மிரட்ட பார்க்குறீங்களா, ஆண்களுக்கு அடங்க மாட்டீங்களா, நான் இருக்கிற ஆற்றலை வச்சு நான் உங்களை என்ன ஒரே நசுக்கு நசுக்கிடுவேன், ஆனால் அதை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறான். நுண்ணறிவுடையவனாக இருக்கிறேன். நான் சொல்கிறேன்னா எனக்கு அறிவு இருக்குது. உங்கள் எல்லாருடைய அறிவு வச்சிங்கன்னா அல்லாவுடைய அறிவில் ஒரு ஒரு கடுகளவு கூட ஆகாது. அல்லாவுக்கு பாடம் நடத்துறீங்களா, யார் மேலே யாரு கீழே யார் சமன்ட்டு சமம்னு சொல்லிட்டு ஆகாது. எதாவது சொல்கிறோம்ல, உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த நவீன உலகம் எல்லாம் சொல்லுது எல்லாம் ஆணும் பெண்ணும் சமங்குது இல்லை. இப்போ நான் அதே நான் திருப்பி கேட்குறேன், மனிதன் மனிதன் சமம் தானே? மனுஷன் எல்லா மனுஷனும் சமம் தானே? எல்லாரும் மனிதர்கள், எல்லாரும் மனித இனம், ஆணும் ஆணும் சமம் தானே? இப்போ பியூனும் மேனேஜரும் ஒன்றா, அமைச்சரும் அமைச்சருடைய டிரைவரும் ஒன்றா, அமைச்சருடைய சீட்டில் டிரைவர் உட்காரலாமா? என்னங்க பெருசாக கெட்டு போச்சு? அப்போ அந்தஸ்து நீங்கள் பிரித்து வச்சுருக்காங்க இல்லையா? நீங்கள் ஆயிரத்தெட்டு அந்தஸ்து பிரிப்பீங்க, அல்லாஹ் பிரிக்க மாட்டானா? நீங்கள் ஆயிரத்தெட்டு அந்தஸ்து பிரிப்பீங்க, அல்லாஹ் அந்தஸ்து பிரி. ஆணும் பெண்ணும் சமம், உயிரா சமம். எப்படி ஒரு மனுஷன் மனுஷன் சமம்? ஆமாம் சமம். ஒரு அமைச்சரை கொலை பண்ணாலும் மரண தண்டனை தான், பியூனை கொலை பண்ணாலும் மரண தண்டனை தான். ஏன்? ஒரு உயிரை எடுத்தான், ஒரு உயிரை எடுத்தான், உயிர் உயிர் அவ்வளோதானே. அப்போ உயிராக பார்ப்போம். சேருன்னு வந்துச்சுன்னா யாருக்கு யார் கதவு திறந்து விடணும்? அமைச்சருக்கு டிரைவர் கதவு திறந்து விடணும், டிரைவருக்கு அமைச்சர் கதவு திறந்து விடா. ஒரு உயிர், மனுஷன் மனுஷன் சமம் அப்படின்ட்டு. அப்போ அப்போ அமைச்சருக்கு ஷூ ஷூ பாலிஷ் போட்டு தருவாரா? அமைச்சர் டிரைவருக்கு ஷூ போட்டு, அவருடைய வேலைக்காரருக்கு ஷூ பாட் ஷூ பாலிஷ் பண்ணுவாரா? பண்ண மாட்டார். சம்பளம் வாங்குறவர் தான் பண்ணுவார். ஏன்னா அது அவருடைய டியூட்டி, அவர் அந்தஸ்து அது. புரியுது? அது மாதிரி அல்லாஹ் கொடுத்த இயற்கையான அந்தஸ்து. அப்போ பெண்களுக்கு பொறுப்பு இருக்கு. என்ன பொறுப்பு இருக்கு? இன்னைக்கு பெண்களுக்கு வந்து இன்னொரு ஃபித்னா வந்துருச்சு. என்ன பெண்களுக்கு பொறுப்பு என்ன? ஒன்றும் பொறுப்பு கிடையாது. வீட்டில் சமைக்கிறது கூட இப்போ நீங்கள் நிறைய வஹாபிசம், வஹாபி ஆட்கள் பயான் பண்ணுறாங்க. நம்ம நிறைய இப்போ நம்ம கூட இருந்தவங்கெல்லாம் என்ன பயானு, பெண்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து அதெல்லாம் கடமையாக்கல. பெண்களுக்கு என்ன கடமையாக்கிட்டோம்? நல்லா மேக்கப் பண்ணிட்டு உக்காந்துக்கணும், அவ்வளோதான். அப்போ என்னதான் பண்ணுவாங்க இந்த மகாராணிங்க? இந்த என்னதான் அப்போ யார் ஆகி போச்சு? அப்போ ஆண் அடிமை ஆயிட்டான். அவளுக்காக போய் கல் உடச்சி கல் உடச்சி கஷ்டப்பட்டு வெயிலில் வெயிலில் தள்ளு வண்டி பார்க்குறோம்ல, இளநீ வெட்டுறாங்க, தள்ளு வண்டியில் போட்டு பண்ணுறாங்க. வெயில் இன்னும் நூற்றி அஞ்சு டிகிரியில் தலையில் ஒரு துணி மட்டும் போட்டுட்டு மண்வெட்டி பிடிச்சி வேலை செய்கிறாங்க. கட்டட வேலைக்கு போகிறாங்க, நாலு நாள் செங்கலை தூக்கிட்டு போகிறாங்க. அப்போ பெண்ணு என்ன பண்ணலாம்? பெண்ணு ஜாலியாக உட்காந்துருக்கலாம், சமைக்க கூட தேவையில்லை, ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கணுமா?
இது யார் பேசுறாங்க? உலமாக்கள். எந்த அளவுக்கு இவங்களுக்கு அறிவு கலண்டு போச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தின் தலைவி யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, சொர்க்கத்தின் தலைவி. அவங்க சொல்றாங்க என்னன்ட்டு, அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, நீங்க போய் எங்க அப்பாட்ட போய் எனக்கு வேலைக்கு ஒரு அடிமை கொடுக்க சொல்லுங்க, வேலை செஞ்சு செஞ்சு என் கை காப்பு வந்துருச்சு. தனிக்கு அவங்க ஹார்ட் பேஷண்ட்டு, தண்ணி இறைச்சி இறைச்சி என் கையெல்லாம் இதாயிருச்சு, மாவு ஆட்டி ஆட்டி எனக்கு நெஞ்சு வலிக்குது, மாவு ஆட்டி ஆட்டி எனக்கு கை வலிக்குது, என்னால் வலி தாங்க முடியல. ரசூலா வர்றாங்க வீட்டுக்கு, வந்து என்னங்கிறாங்க, தஸ்பி சொல்லி தராங்க. இந்த கை வலி போகணுன்னா சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை சொல்லு, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை சொல்லு. இப்போ நம்ம தொழுகைக்கு அப்புறம் சொல்கிறோம்ல, அதுக்கு பேரே என்ன? தஸ்பீஹ ஃபாத்திமா, ஃபாத்திமாவுக்கு கற்றுக் கொடுத்த தஸ்பி, அதுக்கு பேரு. அப்போ ரசூலா என்ன பண்ணாங்க? அப்போ சொர்க்கத்தின் தலைவி. அப்போ ரசூலா என்ன சொன்னாங்க? என்ன நீ அலிக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு டயர்ட் ஆயிட்டியான்னு சொல்ல, அவங்க கடமை அது. அப்போ அங்கேருந்து அவங்க வாழ்ந்து காட்டுறாங்கல்ல. அப்போ ரசூலா என்ன பண்ணாங்க? வந்து அவங்களுக்கு த வலிக்குதா, உனக்கு வலிக்கு ஆர்டர் தரேன். மாப்பிள்ளையை கூப்பிட்டு, என்ன என் பொண்ணை இப்படி வேலை வாங்கியிருக்கீங்க, எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி வளர்த்தோன்னு தெரியுமா, அது யார் தெரியுமா, சொர்க்கத்துடைய தலைவியாச்சுன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது மாதிரி இது சம்மந்தமாக இன்ஷால்லா டீட்டெயிலாக பேசணும். இன்றைக்கி இந்த பெண்களுக்கு பயங்கரமான கொம்பு சீவி விடுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, மாமியாருக்கு வேலை செய்ய மாட்டோம், வீட்டில் இருக்கிற கணவனுடைய அந்த அண்ணன் தம்பி இவங்க யாருக்கும் வேலை செய்ய மாட்டோம், இதெல்லாம் இதெல்லாம் வேலை செஞ்சு நாங்கள் கையில் துவைச்சி நாங்கள் வேற என்ன வேலை இருக்குது உங்களுக்கு இங்கே? உழை, அதாவது பூமிங்கிறது உழைக்கக்கூடிய இடம், புரியுதா? இந்த இடத்துல ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அனைத்தையும் கேர் டேக்கராக எடுத்து பண்ணிக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? இந்த பெண்ணுடைய பொறுப்பு. அதை பண்ணலை அப்படின்னா நரகத்துக்கு போயிடுவாங்க. சும்மா நினைக்கிறாங்க இவங்க என்னதான் வேலை பண்ணுவாங்க, வேலை இது பண்ணணும். அந்த இந்த கிரேட் இண்டியன் கிச்சன் அந்த படத்தில் இந்த ட்ரைலரில் அதான் காட்டுறான். அது ஒரு ஸ்னாப் போட்டிருக்கான் ஜி டிவியில், ஃபேஸ்புக்கில் ஒரு இது போட்டிருக்கான். அந்த மாமனார் வந்து கொடுமைப்படுத்துகிறான், என்ன பெண்ணை வந்து துணி துவைக்க சொல்கிறாரு, அடுப்பில் வந்து சமையல் செய், நான் அடுப்பில் செஞ்சு தான் சாப்பிட்டு பழக்கம் அவர் சொல்கிறாரு. அதனால் அடுப்பு ஊதுறாங்க. அப்போ அந்த ஊதும்போது பார்த்தீங்கன்னா அந்த கேன்சர் பேஷண்ட்டு கூட கம்மியாயிருமா புரியுது? அப்படி அப்படி உரிமை அப்படி காப்பி கடைசி அந்த பெண்ணு எல்லாத்தையும் உடச்சிட்டு அப்படியே ஒரு ஆஃபீஸுக்கு போய் வேலை செய்கிறான். அங்கே போன உடனே கார்ல இருந்து அப்படி இறங்குறான். அப்போ அப்போ வரைக்கும் பார்த்தோன்னா அவளுக்கு பிளாக் கலர் மேக்கப் போட்டாங்க, மூஞ்சியெல்லாம் அப்படியே அழுக்கு பணிஞ்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே பளிச்சுன்னு ஆயிட்டா ஹீரோயின் வெளியே அந்த இதுக்கு வரும்போது. அப்போ பார்க்கும்போது அப்படியே இப்படி இருக்கணும்டா, இதாண்டா வாழ்க்கை. அப்போ வே அங்கே போய் மகாராணி என்ன பண்ணுவாங்க, மேலே மேனேஜருக்கு ச வேலை செய்வாங்க, அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஸ்டாஃபுக்கு வேலை செய்வாங்க, கஸ்டமர் போய் காலை பிடிச்சி கெஞ்சுவாங்க, ஃபோன் அடித்து கஸ்டமர் கேர் வேலை செய்கிறாங்களா, சார் லோன் வேணுமா சார், பிச்சைக்கார மாதிரி இருக்கா, அதுக்கு போய் அதுக்கு புருஷனுக்கு வந்து டீ வேணுமான்னு கேட்கறதுக்கு அங்கே வாய் வலிக்குது. உங்களுக்கு சாப்பாடு வேணுமா, இன்னைக்கு என்னம்மா செய்யட்டும்னு மாமியார் முன்னாடி போய் கேட்கறதுக்கு வெக்கமாக இருக்கு. ஃபோன் பண்ணி ஒவ்வொருத்தன்ட்டையும் லோனு வேணுமா, லோன் வேணுமா, லோன் இதா இதை இது தப்பாக தெரியலையா? இப்போ இங்கே மட்டும் என்ன உங்களுக்கு தாங்குறாங்களா? இது வந்து பெண்களை அழகாக ஏமாற்ற முடியும், பெண்களை ஈஸியாக ஏமாற்ற முடியும். அது மாதிரியான கோஷம் வச்சு இது போடுறாங்க. இதில் அல்லாஹ் வந்து இதுவும் வந்து சொல்கிறப்ப இதில் இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இது ஏன் அல்லாஹ் குரானில் கொண்டு வந்தான்? ஏன்னா பெண்ணு இப்படி நடந்துக்கணும், பெண்ணுக்கு வந்து இப்படி பொறுப்பு இருக்குது, கடமை இருக்குது, இன்னும் நிறைய வரும் குரானில். இன்னும் போக போக நாலாவது அத்தியாயம் வரும் வரைக்கும் ஃபுல்லாக பெண்கள். நாலாவது அத்தியாயத்தோட பேர் என்ன? சூரத்துன் நிசா, பெண்கள். சூரா சூறாவுடைய பேர் ஆண்கள்னு குரானில் சூறா இல்லை, பெண்கள்னு குரானில் சூறா இருக்குது. அப்போ அல்லாஹ் வந்து இதெல்லாம் சொல்கிறான். ஏன் குரானில் கொண்டு வந்தான்? ரெண்டு காரணம். ஒன்று, ஹதீஸ் பொறுத்த வரைக்கும் அதில் கேள்வி இது நிறைய டவுட் இருக்கும். பலமான சாரி சரியான ஹதீஸு, பலவீனமான ஹதீஸு, இந்த மாதிரியான கேட்டகரிஸ் இருக்குது. அப்போ அதில் ஒரு விளையாட்டு காட்டிடுவாங்க. இப்போ குரானில் வந்துருச்சு, எந்த பஞ்சாயத்து அந்த வா ஆயத்தில் டவுட் எழுப்ப முடியாது, கட் ஆயிருச்சா? அடுத்தது பேசுறது யார்? ரசூல்லா இல்லை. கேட்டால் என்னம்பாங்க பெண்கள்? என்னம்பாங்க? என்னதான் இருந்தாலும் ரசூல்லா ஒரு ஆம்பளை தானே, அவங்க அவங்கள மனசில் நினச்சி எங்கள் ஃபீலிங் புரிஞ்சிக்காமல் பேசிட்டாங்க. என்னம்பாங்க? எங்கள் ஃபீலிங் அவங்களுக்கு புரியாதுங்க, ரசூல்லா யாருங்க, ஆம்பளை தானே, அவருடைய ஃபீலிங்ஸ் அவர் பேசுவார். இப்போ இவன் பேசுகிறவன் யாரு? அல்லாஹ். இப்போ இங்கே ஒன்றும் பேச முடியாது, புரியுதா? இந்த ஃபீலிங்கு லொட்டு லொசுக்கு அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். உங்கள் எல்லார விட ஒரு பெண்ணுக்கு எது தேவைன்ட்டு பெண்ணை விட யாருக்கு நல்லா தெரியும்? அல்லாஹ்வுக்கு தெரியும். ஆணுக்கு எது தேவைன்ட்டு ஆணை விட நல்லா தெரியும். இந்த உலகம் நிம்மதியாக இருக்கணும்னா எது தேவைன்ட்டு அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியும். அதனால தான் அல்லாஹ் ஃபுல்லாக குரானில் கொண்டு வந்துட்டான், அது ப்ரொடெக்ஷன் பண்ணி வச்சிட்டான். இப்போ இன்றைக்கி ஃபேமிலிகள் எடுத்திங்கன்னா ரொம்ப சின்ன பின்னமாயிடுச்சு. இருந்தாலும் முஸ்லீம் ஃபேமிலிகள் அவ்வளோ நாசமாக போகலை. ஓரளவுக்கு இன்றைக்கும் ஃபேமிலின்னு தப்பிச்சிருக்கிறது உலகத்தில் முஸ்லீம்கள் மட்டும்தான். மற்ற எல்லா மதங்கள்லேயும் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே காலி ஆயிடுச்சு.